இது வந்து ஒரு ஜல்லிக்கட்டு, வடமாடு ஜல்லிக்கட்டு, அதை பற்றி பேஸ் பண்ண ஒரு திரைப்படம். இந்த படத்தில் வந்து மாடு, அதாவது அதோட உண்மையான பேர் வந்து சோழன். படத்துக்கு வந்து பாண்டிமுனி அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரத்தில் அந்த மாடும் படம் முழுக்க வந்து பயணப்பட்டிருக்கு. அதாவது அந்த மாடோட ரொம்ப பழகுனதுக்கப்புறம் தான் தெரியுது அந்த மாடு வந்து ரொம்ப குழந்த மாதிரி. ஃபஸ்ட்டு நாள் நாங்கள் ஷூட்டிங் முன்னாடியே ஒரு பத்து நாள் அந்த மாடோட பழகுறதுக்கான வாய்ப்பு கிடச்சிது. ரொம்ப பழகி இப்போ இந்த நாற்பது நாள் அந்த மாடோ மாடு இல்லாத நாளே இல்லை ஷூட்டிங். அந்தளவுக்கு அந்த மாடு வந்து ரொம்ப ரொம்ப ஒத்துழைப்பு கொடுத்தது. என்னதான் இருந்தாலும், என்னதான் அது ஒரு அனிமலாக இருந்தாலும், ஒரு மாடு எப்போவுமே ஒரு, அதுவும் ஜல்லிக்கட்டு மாடுங்கும்போது பக்கத்தில் யாருமே வந்து உள்ளே விடாது. வடமஞ்சு வரட்டு மாடுனா அது ஒம்பது பேர் சுற்று போடுவாங்க. ஒம்பது பேரையும் தொட விடாத அந்த மாடு அந்த அளவுக்கு ட்ரைனிங் கொடுத்துருப்பாங்க. ஆனால் அந்த மாடு வந்து பழகுனா குழந்த மாதிரி ஆயிரும் அப்படிங்கிறதுக்கு உதாரணம் வந்து இந்த பாண்டிமுனியாக நடித்த இந்த எங்கள் மாடு வந்து அவ்வளோ அழகாக பழகி ரொம்ப குழந்தையாகவே ஆயிடுச்சு. இந்த எங்களுக்கு நேற்று படப்பிடிப்பு முடிஞ்சோடனே அதை பிரியறதுக்கே மனசு இல்லாமல் அந்த மாடுமே ரொம்ப ஒரு சென்டிமெண்ட்டாக வந்து பிரிஞ்சோம். ரொம்ப அழகாக அந்த மாடும் ஒத்துழைச்சது.